பொதுமக்களுடைய ஒரு மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக அவர்களுடைய மக்கள் ஆட்சியாக முதலமைச்சருடைய துணை முதலமைச்சருடைய மகனுடைய ஆட்சியாக தான் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்களுடைய நலன் எதுவும் இல்லை தேர்தல் அறிக்கையில் சொன்ன எந்த காரியங்களும் அவங்க செய்யலை குறிப்பாக சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை நேற்று கூட நேற்று முன்தினம் கூட கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரி மாணவி பாலியல் பலாத மூன்று பேரால் மூன்று பேர் அவங்கள அந்த பெண்ணை அலங்கோலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஏன்னா கோயம்புத்தூர் தான் இன்னைக்கு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்னு ஒன்று இருந்தது இன்றைக்கி அந்த இடமே இன்றைக்கி அவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு காவல்துறை சரியில்லை முதலமைச்சர் அதை தனியாக கவனிக்கலை அவங்களுடைய ஒரே நோக்கம் கூட்டணியை பலமாக கையில் வச்சுக்கிட்டு எப்படியும் திரும்பியும் மதிப்புக்குரிய உதய ஸ்ரீ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக நோக்கத்தில் தான் இருக்காங்களே தவிர குடி பிரச்சனை மின்சார கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு இதெல்லாம் மக்கள் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அதனுடைய விளைவாக இன்னைக்கு தேர்தல் நாளைக்கே தேர்தல் வைத்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து வாக்காளர் பதிவுங்கிறது எல்லாரும் மாறி மாறி யார் இருக்கிறாங்க இல்லைங்கிறது வாக்கு இது பண்றது எல்லா காலத்திலும் நடந்திருக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒன்பது தடவை நடந்திருக்கு இப்ப திமுக அல்லாத கூட்டணி கட்சிகளுக்கு அது எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா நீ குளத்தூர் தொகுதியில ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கு

பயம் இல்ல அப்படின்னா அவங்களுக்கு மடியில கனமில்ல மடியில பயம் இல்லன்னு சொல்லுவாங்க அது மாதிரி இன்னைக்கு அவங்க ஏன் கோர்ட்டு போகணும் குளத்தூர் எங்களுக்கு வந்து பாருங்க அப்படின்னு தானே சொல்லணும் கோர்ட்டு போனாலே அது தேவையில்லாத விஷயத்தான் போறாங்க